வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவின் கூட்டணியில் எதிர்பார்க்கும் ஆதரவு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் திமுக கூட்டணியில் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியும் இந்திய கூட்டணியும் இப்பொழுது ஒரு முக்கியத்துவத்தை அறிந்திருக்கிறது. ஏற்கனவே மம்தா பானர்ஜி சொன்ன போல் இந்திய கூட்டணி உடைந்து விட்டது என்று தான் கூறப்படுகிறது. ஏனென்றால் வட மாநிலங்களில் ஆதரவு என்பது காங்கிரசுக்கு கிடைக்கவில்லை, தோல்வியை தழுவியது. காரணம் என்னவென்றால் திமுகவில் அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் சனாதன தர்மத்தை குறித்து சர்ச்சைக்குரிய பேச்சுகள் பேசியதன் காரணமாக அங்கு ஆதரவு கிடைக்கவில்லை, எதிர்ப்புகள் கிளப்பிவிட்டது என்றும் கூறப்படுகிறது. இதனால் இந்திய கூட்டணிக்கு ஆதரவு கிடைக்காமல் போய் கொண்டிருக்கும் எந்த ஒரு சூழ்நிலையில் தற்சமயம் வரைக்கும் நம்மளுடைய தமிழகத்திலும் அடுத்தடுத்து கணிப்புகள் ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த கணிப்பின்படி உளவுத்துறை நம்மளுடைய மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு சொன்ன தகவலின்படி என்ன ஆயிருக்கு என்றால், அதாவது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழகத்தின் நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மையை ஒரு சில இடங்களில் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் இழந்து கொண்டிருக்கிறது என்ற பேச்சுக்களும் பொதுமக்களிடையே எழுப்பப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் திராவிட மாடல் ஆட்சியை ஒருபொழுதும் ஒரு சில மக்கள் எதிர்பார்ப்பவில்லை, எதிர்க்கிறார்கள் என்றும் பார்க்கப்படுகிறது. இதனால் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வரக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தில் பலவிதமான வாக்குகள் போடப்பட்டிருப்பதாகவும் ஒரு சில தகவல்கள் அப்படி இப்படி என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு கொண்டதை நாம் காண்பித்து வருகிறோம். இந்த ஒரு சூழ்நிலையில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் பல தொகுதிகளில் எழுவதற்கு வாய்ப்பு என்பது மிகவும் குறைவாக இருக்கிறது என்றும் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பெரும் விதத்தில் அனைத்தும் மாறுமா அப்படின்றத பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாகவே இருக்கக்கூடிய முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியை பெறும் சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஒரு தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி யாருக்கு சாதகமாக தமிழகத்தில் அமையப் போகிறது, எந்த கூட்டணி பலமாக மெகா கூட்டணியாக வெல்லப் போகிறது என்பதனை பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கன் ஆல்ல செட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். நன்றி, வணக்கம் மக்களே.